இன்றைய நாள், அதாவது திரைப்படங்கள் என்று எடுக்கும்போது படங்கள்ல இருந்து இன்றைய கால இளைஞர்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், எல்லோருக்குமே வந்து அவங்களுடைய அந்த காட்சிகள் இல்லாட்டி பாடல்களை வந்து அவங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல ஆட் பண்ணி அதை போஸ்ட் பண்ணி அதெல்லாம் ரொம்ப செலிப்ரேட் பண்றதெல்லாம் நாங்க பார்த்திருப்போம். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த பாடல்களா இருக்கட்டும், அந்த காட்சிகளா இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே ஒரு தனித்துவமான ஒரு பண்பை கொடுக்கிறது அந்த எழுத்து. அந்த எழுத்தால வர ஒவ்வொரு உணர்வா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு தனித்துவமான உணர்வை எங்களுடைய வாழ்க்கையில இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுவும் அந்த எழுத்துக்களை பிரம்மாஸ்திரமா பயன்படுத்தி எங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறவங்க தான் இன்றைய நாள் எங்களுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில அதிதி பக்கத்தோடு இணைந்திருக்காங்க. வணக்கம் அக்ஷயா பாஸ்கரன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப ரெட்டிப்பு சந்தோஷத்தோட இருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு எழுத்தாளர் கூட இருக்கும்போது அவங்களுடைய கலந்துரையாடல்கள்ல வர விஷயங்களை கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். சரி, அதே மாதிரி உங்களுடைய அறிமுகம், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது 16 வயதுல இருந்து நீங்க இந்த எழுத்து பயணத்துல இருந்து இருக்கீங்க.
நன்றி நன்றி.
சோ அந்த வாழ்க்கை பயணத்தை வந்து நீங்க ஒரு உங்களுடைய ஸ்டைல்ல கவிதையாவோ ஒரு எழுத்தால சொல்லுவீங்களா இருந்தா எப்படி சொல்லுவீங்க?
காதல், போர் இரண்டும் இவ்வுலகில் கவிஞனையாக்கும் கலைஞனையாக்கும் ஆயுதங்கள். ஸோ அந்த வகையில ஒரு கவித்துவ கலைஞர் என்று தான் நான் சொல்லுவேன். என்ன பாடல்கள் எழுதுறது, பாடலாசிரியராகவும் கவிஞராகவும் ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்டாகவும் வசனகர்த்தாவும் இன்னும் நிறைய நிறைய விஷயங்களையும் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷ ஜேர்னி. ஸோ அந்த வகையில எழுத்துக்களோடையும் இசையோடையும் பயணப்படுறது போல ஒரு கொடுப்பன வேறொன்றும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம், கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து எழுத்தாளர், கவிஞர், பாடலாசிரியர்னு நிறைய அடையாளங்கள் இருக்கு. இந்த நிறைய அடையாளங்கள்ல அக்ஷயாக்குன்னு சொல்லும் போது, இந்த அடையாளத்தை சொல்லும் போது எனக்கு முதன்மையா ஒரு ஃபீல், நல்ல ஃபீல் கிடைக்கும். அந்த முதன்மையான ஒரு பகுதி எது?
என்னை பொறுத்த வரைக்கும் முதன்மையான அடையாளம்னு சொன்னா அது கவிஞர் என்ற அடையாளம். என்னதான் இருந்தாலும் கவிதையில இருந்துதான் வந்து பாடல்கள் பிறக்குது, அதுக்கு பிறகு எழுத்துக்கள், புத்தகங்கள் என்று எல்லா விஷயங்களுமே வந்து சேருது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட எண்ணங்களையும் இமோஷன்ஸையும் ரொம்ப அழகா, ரொம்ப ரோவா, எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம எதை பத்தியும் யோசிக்காம நான் பேசக்கூடிய ஒரு தளம் என்று சொன்னா அது கவிஞரா இருக்கிற ஒரு தளம் தான். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப முதன்மையானது. அப்படி இருந்தும் ஒரு பாடலாசிரியரா இருக்கக்குள்ள அது இசையோட சம்மந்தப்பட்டு இன்னொரு பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், அதுல வடிவம் வேற. ஸோ அது ஒரு அழகு. அப்புறம் புத்தகங்கள் எழுதுறதுண்டு வரக்குள்ள அந்த உலகம் வேற. அப்ப எப்படி சொல்றது, கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்வேன். எல்லா வகையிலையுமே எனக்கு வந்து வேலை செய்யக்கூடியதாகவும் அதை அனுபவிக்கக்கூடியதாகவும் இருக்குன்றதுல.
ரொம்ப சந்தோஷம்.
<laughs>
இலங்கைக்கு இப்படி ஒரு எழுத்தாளர் இருக்கும்போதே நாங்களும் சொல்லணும், கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி. சோ இந்த எழுத்துகள் எல்லாமே வந்து ஒரு தேடல்கள் மூலமா தான் உருவாகி வருது.
ம். ம்.
ஒவ்வொரு அகராதி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அகராதி, புத்தகங்கள் எல்லாமே. சோ இந்த மாதிரியான தேடல்கள் மூலமா வார ஒவ்வொரு கவிதைகளா இருக்கட்டும், எந்த நேரத்துல உங்களுக்கு இப்ப போயிட்டு நான் எழுதுனேன்னா ஃப்ரெஷ்ஷா ஒரு சூப்பரான கவிதை எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எப்படி உருவாகுது? எப்படி நீங்க அந்த துவக்கத்தை எடுத்து வைக்கிறீங்க?
நான் அதிகமா பயணப்படுவேன். ஸோ பயணப்படக்குள்ள நிறைய மனிதர்களை பார்ப்போம். மிக குறிப்பாக சொல்லணுமெண்டா இந்த இயற்கை. இந்த இயற்கை தான் நம்மளுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், ஒரு மியூஸ்ன்னு கூட எனக்கு சொல்லலாம். ஸோ அந்த விஷயங்கள் என்ன வந்து இன்ஸ்பயர் பண்ணக்குள்ள அது நிறைய எழுதுவேன். சில டைம் வந்து தூங்க போயிருப்பேன். தூங்க போக்குல அடடா இந்த ஐடியா வந்துட்டே அப்படின்னு சொல்லி எழும்பி இருந்து லைட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்து எழுதுவேன். சம்டைம் சும்மா ரோட்ல நடந்துட்டு போக்குல, இங்க நம்ம பம்பலப்பீட்டியால வெள்ளவத்தையால நடந்து போக்குல யாரையும் பார்க்கக்குள்ள நல்லா இருக்குதே இந்த விஷயம், இல்லாட்டி அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்க அதை பத்தி எழுதுவோம். இல்லாட்டி டக்குன்னு ஃபோன்ல எடுத்து டைப் பண்ணுவோம். எல்லா நேரமும் எழுத முடியாது இல்ல, ஸோ ஃபோன்ல எடுத்து டைப் பண்ணுவோம். அண்ட் then like சில நிறைய மனிதர்களோட பேசுவோம். ஸோ அவங்க ஒவ்வொருத்தங்களும் எங்களுக்கு ஒவ்வொரு கதைகளை சொல்லுவாங்க, ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு மனிதரும். அந்த மனிதர்கள அனுபவத்திலிருந்து நிறைய விஷயங்களை நான் எடுத்துக்கொள்ளுவேன். எந்த அனுபவமும் சரி, பிறர் அனுபவமும் சரி. ஸோ அந்த விஷயங்கள் தான் எனக்கு நிறைய நிறைய விஷயங்களை எழுதுறதுக்கும், என் எழுத்து பயணத்தை நிறைய இன்னும் தூக்கி கொண்டு கொண்டு போறதுக்கும் உறுதுணையா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். அதை கேட்கிற நேரமே இன்னொரு கேள்வியும் எனக்குள்ள வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பாதைகள்ல போற நேரமா இல்லாட்டி எங்கேயாச்சும் போற நேரம் உங்களுக்கு இந்த கவிதைகள் உருவாகிறது வழக்கம்னு சொன்னீங்க.
<laughs> ம்.
அப்படி உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு இடம்னு இருக்கா? என்னைக்காச்சும் உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ற நேரம், ஓகே எனக்கு எதுவுமே எழுத வர மாட்டேங்குது, இந்த இடத்துக்கு போனா எனக்கு ஸ்பெஷலா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம். ஆமா, அப்படி இருக்கு. நான் வந்து அநேகமா பீச்சஸ் இல்லாட்டி எங்க தண்ணி இருக்கிற இடங்களோ அங்க வந்து போயிருந்து எழுதுறதுக்கு ஆசைப்படுவேன். Because mind ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். கடல், ஆறு, குளம். ஸோ நான் பிறந்து வளர்ந்ததும் வந்து மட்டக்களப்பு. ஸோ மட்டக்களப்பு வந்து கலப்பு. அது எங்க பக்கம் நீங்க வந்து போய் முடிஞ்சாலும் ஒரு நீர்நிலையில தான் வந்து முடியும் அந்த இடம். ஸோ அப்படியான இடத்துல வளர்ந்த நான் பிறகு கொழும்புல வாழ்றது எல்லாமே Marine Drive. So Marine Drive, Wellawatte beaches எல்லாம் எனக்கு நிறைய உறுதுணையா இருந்திருக்கு. இந்த படம் சம்பந்தமான பாட்டுகள் எழுதக்குள்ளையும் கூட நிறைய பாடல்கள் வந்து அங்கே இருந்து தான் நான் எழுதியிருக்கிறேன். ஸோ அப்போ வந்ததுக்கு பிறகு நான் சொல்லலாம் வெள்ளவத்த பீச்ல இருந்து எழுதியிருக்கிறேன். அப்படி மட்டக்களப்புலையுமே லைப்ரரியில போயிருந்து நான் ஒர்க் பண்ணுவேன். நான் பாதி நேரம் இருக்கக்குள்ள வாழ்றது வந்து லைப்ரரி அப்படின்னு தான் சொல்லணும். அங்கிருந்து தான் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறேன். என் கதைக்கான கரு அங்கிருந்து தான் வந்திருக்கு. ஸோ இதுகள் தான் நான் என்னை தேடி வரணும்னு அப்படியான இடங்கள். ப்ளஸ் வந்து முக்கியமா ஒரு ஒர்க் பண்றேன், இல்லாட்டி பாடல்கள் ஏதாவது ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொன்னா காஃபி ஷாப்ஸ். ஸோ அது என்னோட கோ டு பிளேஸா இருக்கு.
ஸ்பெஷல்.
<laughs>
அப்படி இருந்தா இந்த ஃபீல்டுக்குள்ள வரவங்களுக்கு நீங்களும் இப்படி சஜஸ்ட் பண்ணலாம், இந்த இந்த இடங்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ இந்த இந்த இடங்கள் வந்து உங்களுக்கு ஆழமா யோசிக்கிறதுக்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்னு.
<laughs> யா, இன்ஸ்பயர் பண்ணி இப்ப காஃபி ஷாப்லலாம் நாங்க இருக்கக்குள்ள நிறைய மனிதர்களை பார்ப்போம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு கதைகளா இருக்கும், ஒவ்வொரு கதையா இருப்பாங்க அவங்க. ஸோ அதுகளை பத்தி எழுதலாம். அண்ட் வந்து <clears throat> நாங்க ஒரு இயற்கையில ஒரு பரந்து விரிந்த ஒரு இடத்துல இருக்கக்குள்ள எங்கட மூளை வந்து ரொம்ப பரந்து விரிந்து வேலை செய்யும். நாங்க குறுகி போய் ஒரு ரூமுக்குள்ள இருந்து யோசிக்கிறத விட ஒரு பெரிய பரப்புலையோ ஒரு இயற்கையிலையோ இருக்கக்குள்ள எங்களோட மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், நிறைய யோசிப்போம். கட்டுப்பாடுகள் இல்லாம அந்த மைண்ட் வந்து நிறைய அழகா யோசிக்கும். ஸோ உங்களோட எழுத்துக்களும் உங்களோட படைப்புகளுமே வந்து இன்னும் ஆழமாகவும் அழகாகவும் வந்து விழும். ஸோ அந்த வகையில இப்ப நம் யாரும் புதுசா வர்றாக்களா இருந்தாலும் கூட அப்படியான இடங்கள்ல போய் இருந்து எழுதுறதோ யோசிக்கிறதோ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஐடியான்னு சொல்லுவேன் நான். <laughs>
சூப்பர். இதை பத்தி சொல்லும் போதுதான் எங்களுக்கு தோணுது, உங்களுடைய இந்த பேஷன் சைடை தாண்டியும் உங்களுடைய அந்த அகடமிக் சைட்ல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது?
ம். ம்.
அதுவும் சைக்காலஜி எடுத்து படிச்சிருக்கீங்க. ஸோ அதற்கான காரணம் இந்த எழுத்துக்காக சைக்காலஜியா இல்லாட்டி அதுவும் ஒரு தனியா உங்களுடைய ஆசையா இருந்ததா?
<laughs> அதுவும் என்னோட தனி இப்ப ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அதுவுமே உருவாகிறதுக்கு காரணம் வந்து மனிதர்களை புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றதுதான். எழுத்துமே வந்து என்ன நான் புரிஞ்சு அதுல எழுதுறது, சைக்காலஜி அடுத்தவங்களை நிறைய புரிஞ்சு கொண்டு அவங்கள தெரிஞ்சு கொண்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதா இருக்கிறது. ஸோ அந்த வகையில லைக் ரொம்ப டீன்ல இருக்கக்குள்ள தான் I have to help மற்றவங்களுக்கு. நாங்க வந்து பிசிக்கலி எதுவும் சிக்கலைன்னு சொன்னா சொல்லிக் கொள்ளலாம் எங்களுக்கு, பட் மென்டலி வந்து அது வெளியால தெரியாது. ஸோ அந்த வகையில வந்து இப்படியான விஷயத்த படிச்சு நாங்க அதன் மூலம் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். ஸோ சைக்காலஜி படிச்ச வரக்குள்ள நிறைய மனிதர்களை பத்தி தெரியக்குள்ள அது எழுத்துக்குமே எனக்கு வந்து உதவியா இருக்குது. அந்த மைன்யூட்டான நுவான்ஸ்டான இமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் அதெல்லாம் அப்படி எங்களை வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் ஹியூமன் ஆக்குது. ஸோ அதுல இருக்கிற பியூட்டி என்ன, அதுல இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அதெல்லாம் தெரியக்குள்ள பாடல்களை நான் எழுதக்குள்ளையோ கவிதைகளை எழுதக்குள்ளையோ எனக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அந்த நுண்ணிய உணர்வுகளை புரிஞ்சு கொள்றதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கலைன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த கலை இந்த கலையில கொண்டு வர்றது கொடுத்து வச்சிருக்குது எனக்கு. <laughs>
ரொம்ப ஸ்பெஷல். இப்ப சைக்காலஜின்னு எடுக்கும் போதே நிறைய பேர் அதை தவறான புரிதல்கள் இருக்கும் பட்சத்துல இந்த எழுத்துக்களூடாக உங்களுடைய அகாடமிக்கையும் கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல விதமா பாடல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம், ம், ம். <laughs>
சொல்லும் போது எனக்கு விளங்குது அந்த உணர்வுகள்னு கூறும்போது உங்களுக்காக நானும் சொல்ல விரும்புறேன் என்னன்னு பாத்தீங்கன்னா, கவியும் கதை பேசும் உன் கையாலேன்னு சொல்லணும்.
<laughs>
ஏன்னா உங்களுடைய அவ்வளோ கவிதைகளா இருக்கட்டும், எழுத்துக்களா இருக்கட்டும், அதை வாசிக்கும் போதே ஒரு உணர்வு எங்களுக்கு வரும். அந்த உணர்வையும் இல்ல நானே என்னுடைய வாய்ஸ்ல உங்களுக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ புக்கா எங்களுக்கு கொடுத்துருப்பீங்க.
ம்.
அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கும் போது அதை கேட்கும் போது எங்களுக்கு பா காதல் பண்ணாதவங்களுக்கும் ஒரு காதல் வரும்னு சொல்லலாம்.
<laughs>
இல்லாட்டி அந்த உணர்வை வந்து புரிஞ்சு கொள்றதுக்கு எங்களுக்கு இலகுவாக இருக்கு. கவிதை எல்லாருக்குமே புரியும் என்றும் சொல்ல முடியாது. ஆனா அதையும் புரிந்து கொள்ளக்கூடியது உங்களுடைய உணர்வுகள் மூலமா புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கு. எப்படி அந்த ஐடியாவை எடுத்தீங்க?
நார்மலாவே எனக்கு வாய்ஸ் ஆர்டிஸ்ட்னா டப்பிங் அது இதெல்லாம் பண்ணுவேன். ஸோ என்னோட மியூசிஷியன் நிக்கி அண்ணா அவங்க சொன்னாங்க, நீங்க செய்யலாம் அப்படி ஒரு விஷயம். Because ஸ்ரீலங்காவில் இந்த ஆடியோ போய்ட்ரின்றது இல்லை, அதுவும் தமிழுக்கு இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள வெளிநாடுகள்ல இது ரொம்ப பிரபல்யமான ஒரு விஷயம். ஸோ அந்த அந்த விஷயத்தை இப்ப எனக்கு குரல் என்ற ஒரு விஷயமும் அழகான விஷயம் இருக்கிற வடிவா ஏன் ரெண்டையும் சேர்த்து செய்யக்கூடாது அப்படின்றது தான். ஸோ செய்யக்குள்ள கேட்கிறவங்களுக்கு அப்படியே ரொம்ப மனசு ஆறுதலாகி நிம்மதியாகி இன்னைக்கு தூங்க போக்குல இந்த கவிதையை கேட்டுட்டு தூங்கினாங்கன்னா ஓகே நிம்மதியா தூங்கலாம் அப்படின்றதுல வந்ததுதான் இந்த ஐடியா. ஸோ எங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்ஸை வந்து எந்தெந்த ஃபார்மேட்ல எந்தெந்த ஃபார்ம்ல கொண்டு நாங்க வெளியால வரலாமோ அது அவ்வளோத்தையும் செய்யணும். கவிதைன்றது என்ன பொறுத்த வரைக்கும் வந்து கவிதைகளை இன்னொரு தளத்துக்கு எடுத்துக்கொண்டு போகணும் ஸ்ரீலங்காவில். எனக்கு அதுதான் ஒரு மெயின் கோல். வெறுமனே வந்து நாங்க புத்தகம் எழுதுறதோ இல்லாட்டி வந்து Facebookல போஸ்டா போடுறதோ மட்டுமா கவிதைகள் நின்று விடக்கூடாது. ஸோ அது வந்து ஒரு ஆடியோ போய்ட்ரியாகவும் வரணும். அதுக்கு பிறகு வந்து ஸ்போக்கன் வேர்ட் போய்ட்ரி ஷோ என்று ஒன்று நான் செய்தேன். ஸோ அதுவுமே ஸ்ரீலங்காவில் ஒரு புது விஷயம். ஒரு மியூசிக் ஷோக்கு நாங்க போயிருப்போம், அதுக்கு டிக்கெட் எடுத்து போவோம், நிறைய பேர் போவாங்க. பட் போயட்ரி என்று வரக்குள்ள வந்து அது புதுசு. But I wanted to introduce அது இந்த ஃபார்ம்லையும் இந்த ஃபார்ம் ஆஃப் ஆர்ட்லையும் நீங்க கவிதைகளை கேட்கலாம். அதாவது எழுத்துக்களை மட்டும் இல்லாம அது செவி வழியாகவும் நீங்க கேட்கலாம்ன்றது தான் அது. அடுத்தது வந்து புத்தகங்களா கொண்டு வரதா இருக்கட்டும், இன்னும் நிறைய நிறைய எவ்வளோத்தெல்லாம் எனக்கு செய்யலாமோ அவ்வளவும் செய்யணும் கவிதைகளுக்காகன்ற. ஏன்னா கவிதை தானே எழுதுறாங்க, கவிஞர் தானே என்ற அந்த ஒரு குறைவா இல்லாம யாரா இருந்தாலும் கலைஞர்கள் தான். எந்த கலை வடிவமும் வந்து சிறப்பான கலை வடிவம் தான். அண்ட் கவிதைகளை வந்து எவ்வளோத்துக்கு பெஸ்டா கொண்டு போகலாமோ அது அவ்வளோத்துக்கு பெஸ்டா கொண்டு போகணும். இதனாலதான் இந்த சிறு சிறு முயற்சிகளுமே.
ரொம்ப சந்தோஷம். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த கவிதைகள் வந்து என்னதான் நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து என்ன சின்னதா கவிதை தானே எழுதுறாங்க, எல்லாருமே அதை ஸ்கூல் காலத்துல இருந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம், எல்லாருக்கும் பாடசாலையில கவிதை போட்டி கட்டுரை போட்டின்னு வந்துட்டு தான் இருக்கு.
ம் ம் <laughs> ம்
என்ன ஸ்பெஷல்னு கேட்டா 1% ஆட்களுக்கு மட்டுமே அந்த ஸ்பெஷலான திறமை வந்து அவங்களுடைய வாழ்க்கை பாதையில முக்கியமான ஒரு பாதையா உருவாகுது. ஸோ எல்லாருக்குமே அது கிடைச்சிடாது.
<laughs>
உங்களுக்கு கிடைச்சு அதை நீங்க பயன்படுத்தும் போது நிறைய பேர் இந்த ஃபீல்ட்ல வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்பவே அழகா இருக்கும்.
ம்
வாவ், இப்படி வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ இது ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு இருக்கு. உங்களுடைய பர்சனல் லைஃப் இது எல்லாமே அகடமிக்கா இருக்கட்டும், பேஷனா இருக்கட்டும், இது எல்லாமே கவிஞர் என்ற வகையில போயிட்டு இருக்கும்போது உங்களுடைய மாச்சே மாச்சே, ஐலா, அதே மாதிரி நிறைய நெருடா பாடல்கள், இந்த பாடல்கள்லாம் வரும்போது வித்தியாசமான ஒரு உணர்வு, அதாவது ஒரு ஃபன்னான உணர்வையும் கொடுக்க நீங்க ரெடியா இருந்தீங்க. அதே மாதிரி ஒரு கவிஞரா கொடுக்கக்கூடிய உணர்வையும் எங்களால கேட்கக்கூடியதா இருந்தது. எப்படி அந்த பாடலாசிரியர் வாழ்க்கை?
ஸோ எல்லாருமே வந்து கவிதைகள் எழுதுவோம். நீங்க சொன்ன மாதிரி ஸ்கூல் டைம்ல எல்லாருமே எழுதியிருப்போம், நீங்களுமே எழுதியிருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது வந்து பாடல்களா எப்படி உருமாறி வருது அப்படின்னு சொன்னா, Facebookல போஸ்ட் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள ஒரு திரைப்பட இயக்குனர், ஸ்ரீலங்கன் திரைப்பட இயக்குனர் வந்து இந்த என்னுடைய கவிதைகளை பார்த்து எனக்கான படத்துக்கான சான்ஸை கொடுக்குறாங்க. ஸோ அப்ப வந்து எனக்கு நோ ஐடியா எப்படி எழுதுறதுன்னு. பட் கர்நாடிக் மியூசிக் படிச்ச ஒரு பேஸ் இருந்த நாடி சந்தத்துக்கு எழுதுறது எப்படி, எப்படி தாளக்கட்டுக்கு எழுதுறது, எப்படி ஒரு அந்த ரிதமோட எப்படி நாங்க எழுதுறதுன்றதெல்லாம் எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தது. ஸோ அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆகி வந்து தான் மாச்சே மாச்சே தான் என்னோட first ever Indian collaboration. So அதுல விஜய் சித்து நடிச்சிருந்தாங்க. பிரியதர்ஷன் என்ற ஒரு மியூசிஷியன் தான் அதை கம்போஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சாங்ல தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஸ்டார்ட் ஆகினதுக்கு பிறகுதான் வந்து நிக்கி அண்ணாவை எனக்கு தெரிய வந்தது. ஸோ அவரோட பாடல்கள் தான் வந்து அகிலா, நெருடா, இது எல்லாமே. ஸோ அப்படித்தான் ஸ்டார்ட் ஆகி இப்ப வந்து இவ்வளோ காலமா போய்கொண்டு இருக்குது. கவிதைகள்ல இருந்து வந்து அப்படியே மாறி அந்த ஆர்ட் ஃபார்ம் மாறி பாடல்களா வந்து நிக்குது.
சரி, அப்படியே நீங்க சொல்லும் போது சொல்லியிருந்தீங்க அந்த வாய்ஸ் ஆர்டிஸ்டாவும் நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி.
ம்.
அப்ப அந்த கவிஞர், பாடலாசிரியர், அப்படியே பகுதியில சைக்காலஜிஸ்டாவும் இருக்கிறீங்க.
<laughs>
அப்படியே இந்த பக்கம் வந்து அந்த வாய்ஸ் ஆர்டிஸ்ட்னு வரும்போது உங்களுடைய குரலுக்கும் நீங்க வந்து அந்த முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருந்திருக்கும்.
ம். ஆமா.
அதுக்கு எப்படியான ஒரு அனுபவம் இருந்தது?
அந்த வகையில வந்து லைக் என்னோட எல்லா ஃபார்ம்லயும் என்னால வந்து பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியதா இருக்குன்றது சொல்லி. ஸோ வந்து கவிஞரா இருக்கக்குள்ள எழுதுறோம், அது ஒரு ஃபார்ம் ஆஃப் ஆர்ட். அதுக்கு பிறகு அதை பெர்ஃபார்ம் பண்றோம்னா அது ஒரு ஃபார்ம் ஆஃப் ஆர்ட். அதுக்கு பிறகு அதை வாய்ஸ்ல நாங்க ஆடியோ போய்ட்ரி அப்படி எல்லாம் கொடுக்குறோம்னா அது ஒரு ஃபார்ம் ஆஃப் ஆர்ட். ஸோ இப்படி எல்லா வகையான விதத்துலையும் நாங்க வரக்குள்ள இந்த கவிதைகளும் வந்து நிறைய பேரை போய் சென்றடையும். ஸோ எனக்கு அதுதான் வேணும். சிலருக்கு வாசிக்க மட்டும் பிடிக்கும், சிலருக்கு கேட்கறதுண்டா பிடிக்கும். ஸோ இப்படி இருக்கக்குள்ள தான் ஓகே நாங்க வந்து எங்களோட வாய்ஸ் இருக்கக்குள்ள அதையும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸோ ரீல்ஸ் போடுவேன். ஸோ யூடியூப்ல இருக்கும் என்னோட poetries, audio poetries, Apple Music, Spotify, இது எல்லாத்துலேயும் இருக்கும். அதனால அந்த வாய்ஸ் இருக்கிற நாடி தான் வந்து அந்த ஷோவுமே செய்தது. Spoken word poetry show like கேட்குறவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்றது. மற்றது நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸுக்கு, டப் பண்ணியிருக்கிறேன் நான் அந்த கேரக்டர்ஸுக்கு. பிறகு வந்து கமர்ஷியல்ஸுக்கு வாய்ஸ் கொடுத்திருக்கிறேன். ஸோ இப்படியான வகையில தான் அந்த வாய்ஸ் ஆர்டிஸ்டுக்கான அந்த சைடு அப்படியே போயிட்டு இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். அப்படின்னா ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்டுக்கும் நிறைய வேலைகள் இருக்கும். இப்படி கவிஞர், பாடலாசிரியர்னு அப்படி அடுக்கிக் கொண்டே போகும்போது உங்களுக்கு ஒரு கட்டத்துல ஒரு கஷ்டமா இருக்காதா? எல்லா பக்கத்துலயும் நீங்க கவனிக்க வேண்டும் என்ற ஒரு கமிட்மெண்ட் வர நேரம் ஒரு பெண்ணா உங்களுக்கான கடமைகளும் நிறைய இருக்கும்.
ம், ம்.
சோ அந்த கடமைகளோட இதை எப்படி நீங்க கொண்டு போறீங்க?
சொல்லுவாங்க சுகமான சுமை அப்படின்னு சொல்லி. எதையும் வந்து நாங்க ரொம்ப புடிச்சு செய்யக்குள்ள, எங்களுக்கு புடிச்ச விஷயமே எங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனா இருக்கக்குள்ள, அதாவது பேஷன் வந்து ப்ரொஃபஷனா இருக்கக்குள்ள, செய்யறதுல வந்து ஒரு களைப்பு தெரியாது. இருக்கும் எங்களுக்கான டெட்லைன்ஸ் இருக்கும், எங்களுக்கான சில சில விஷயங்கள் இருக்கும் தான். இருந்தாலுமே கலை இல்லையா, உள்ளுக்குள்ள இருந்து தானா வருது. ஸோ அந்த விஷயங்களை செய்யக்குள்ள அது ஒரு மாதிரி சுகமான சுமையா இருக்கும். இன்னும் எக்ஸைட்டடா இருக்கும். என்ன புதுசா கொடுக்கலாம் அண்டக்குள்ள காலையில எழும்பி அவசரமா ஆஃபீஸுக்கு ஓட வேண்டிய அந்த ஒரு ரஷ் இல்லாத ஒரு ஒர்க் தான். ஸோ எங்களுக்குள்ள இருந்த ஒரு வார கலையை நாங்க வந்து எந்தெந்த வகையில கொடுக்கலாம், எப்படி அழகா கொடுக்கலாம்ன்றக்குள்ள அது அப்படி கொஞ்சம் கஷ்டமா இருக்காது, பிடிச்சுதான் சரி செய்யக்கூடியதா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். புடிச்ச ஒரு விஷயத்த செய்யறவங்களுக்கு இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்.
அதுவும் முக்கியமா இன்றைய கால இளைஞர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க, எங்களுக்கு ஒரு வேலைக்கு போறோம், ஆனா எங்களுக்கு வந்து அதுல சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துல எப்படி அவங்களுடைய ப்ரொஃபஷனை கொண்டு வரலாம்ன்றத உங்களை வச்சு அவங்க உதாரணமா எடுத்துக்க கூடியதா இருக்கும்.
ம், ம். <laughs>
ஸோ இப்படி ஒரு வாழ்க்கை வட்டம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த எழுதுகோலை கொடுக்கக்கூடிய அந்த இன்ஸ்பிரேஷன் யாராச்சும் இருக்காங்களா?
ம். மனிதர்கள் தான். யாருன்னு பர்ட்டிகுலரா இல்ல. எல்லாருமே. இப்ப நாங்க வீட்ல எங்களோட ஃபேமிலியா இருக்கும். இல்லாட்டி வந்து சின்ன குழந்தைகளா இருக்கும் நாங்க பார்க்கிறது. எங்களோட நண்பர்கள், அவங்களோட வாழ்க்கை கதைகள், இல்லாட்டி நம்மோட வாழ்க்கை கதையாவுமே இருக்கலாம். எப்பவுமே சொல்ல முடியாதுல்ல, நாங்க மத்தவங்கள தான் பார்த்து எழுதுற மாரி. இப்ப நம்மளுக்கு நடக்கிற விஷயங்கள், நாங்க ஃபீல் பண்ற விஷயங்கள், எங்கள சுத்தி இந்த உலகத்துல, இந்த நாட்டுல என்ன நடக்குது. இப்ப நான் போர பத்திய ஒரு சில கவிதைகள் எழுதியிருக்கிறேன். சோ அதெல்லாம் எழுதக்குள்ள வந்து நிறைய விரக்தி, எங்களுக்குள்ள இருக்கிற கோபம் எல்லாம் இருக்கும். இப்ப எங்களுக்கு கிரைசிஸ் நடந்துச்சு, போர் நடந்துச்சு. இன்னுமே நிறைய விஷயங்கள் வந்து பேசுறதுக்கு எங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்ல. அண்ட் வந்து நிறைய விஷயங்களை வந்து எழுதுறதுக்குமான சுதந்திரம் இல்ல. சோ அப்படியெல்லாம் இருக்கக்குள்ள அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கோபம் அதெல்லாம் வந்து கவிதைகளா மாறுது. சோ இதெல்லாம் தான் என்ன இன்ஸ்பயர் பண்ற விஷயங்கள் என்ன. அதோட வந்து காதல் எல்லாருக்குமே புடிச்ச ஒரு விஷயம், தெரிஞ்ச ஒரு விஷயம், அது எல்லாருக்குமான ஒரு உணர்வு. சோ இதெல்லாம் எழுதக்குள்ள வந்து அது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். இது இன்ஸ்பிரேஷன் என்று சொல்றதை விட அது ஒரு வாழ்வியல், வாழ்க்கை முறை என்று கூட சொல்லலாம். மற்றது வந்து இந்த சொசைட்டில நடக்கிற பிரச்சனைகள், டபுவா இருக்கிற விஷயங்கள், இல்லாட்டி கண்டிஷன் பண்ணப்பட்டு இருக்கிற விஷயங்கள், இதெல்லாம் பத்தி பேசணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னு சொன்னா வந்து கதைக்காம நாங்க இருக்க இருக்க வந்து அது இன்னுமே வந்து அப்படியே மறைமுகமா ஒரு ஒரு வெளிச்சத்துக்கு வராம இருக்கும். எதை நாங்க கூடுதலா கதைக்க வலிக்கிறோமோ, இல்லாட்டி ஒரு எங்களோட கலை படைப்பு மூலம் காட்ட வலிக்கிறோமோ, அது நிறைய பேரை போய் சென்று அடையும். சோ கலை வந்து ஒரு உத்தி, எனக்கான ஆயுதம். அந்த ஆயுதத்தின் மூலம் நான் என்னெல்லாம் அடையலாமோ, இல்ல என்னெல்லாம் இந்த சமுதாயத்துக்கும் இந்த உலகத்துக்கும் நான் செய்யலாமோ அதெல்லாம் செய்யணும். அவ்வளவுதான். <laughs>
சூப்பர். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த பிரம்மாஸ்திரம்ன்றது உங்க கைக்குள்ள வச்சிருக்கீங்க.
ஆமா. <laughs> ஆமா.
அதை வச்சுக்கொண்டு நீங்களும் எல்லாருக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க.
எழுத்து ஒரு பெரிய ஆயுதம். நான் தொடக்கத்துல சொன்ன மாதிரி அந்த ஆயுதத்தை வச்சு நாங்க இவ்வளவு பெரிய விஷயத்தையுமே வந்து சாதிக்கலாம். அது வந்து அஹிம்சை வழியில போராடுற மாதிரி தான் எழுத்து வடிவில போராடுறதுன்றது.
உண்மையான விஷயம்.
ஆமா.
அதுல வந்து நிறைய விஷயங்கள் ஒரு பெண்ணா இருக்கட்டும், இல்லாட்டி நார்மலா எல்லாருக்குமே தோன்றது வந்து என்னால இந்த விஷயத்த வெளியே சொல்ல முடியல, ஆனா இதை வந்து வெளிப்படையா சொன்னா 4 பேரு கண்டிப்பா அதுக்கான ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொள்வாங்க அவங்களுடைய மனதுலன்னு சொல்லி.
ம். ம். ம்.
சோ அதுக்கு எழுத்து வடிவம் மூலமா நீங்க சொல்றது வந்து கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு இல்லையா?
<laughs> ம்.
சோ அப்படி உங்களுக்கு எழுதிட்டு இருக்கும் போது நிறைய விஷயங்கள் எழுதி இருப்பீங்க. உங்களுக்கு வந்து அந்த பேப்பர்ஸ்ன்றது உங்களுடைய வாழ்க்கையில நிறையவே பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு கவிதை நீங்க எழுதி முடிக்கும் போது, இது சூப்பரா இருக்கே, எனக்கே ஷாக்கா இருக்கு, நானா இது எழுதினேன் அப்படின்ற ஒரு வார்த்தை உங்களுக்கே வரும்.
ம்.
இது அப்படி ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில ஏதாச்சும் எழுதி இருக்கீங்களா?
யா, இப்ப நான் சொன்னது மாதிரி போர் சம்பந்தமா ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அதோட டைட்டிலே வந்து போர் தான். சோ அதை நான் இங்க வாசிச்சு காட்டுறேன். போர். போர்க்களம் கண்ட பூமி தனில் பிண வாடை வீசுதடி, பூமியில் பூக்கள் வேண்டாம் என்று புது குண்டுகள் பூக்குதடி, நிர்வாணம் கொண்டு பூமி சுடு நெருப்பில் வேகுதடி, துளி பூமியை கேட்டுத்தானே இரு துருவம் மோதுதடி, யாக்கைகள் தீயிலே வந்து இங்கு போர்க்களம் ஆகுதடி, எதிரியின் கைகளில் நின்று எதிர்காலம் உருள்கிறதே, பரியில் வருபவர் யாரோ அவர் ஆட்சி சிதைகிறதே, கண்களின் முன்னே நமது கனவுகள் எரிகிறதே, கனவுகள் கண்டு விழித்தேன் வெறும் தரையில் கிடக்கின்றேன், கண்களை மூடி விழுந்தேன் நடுக்களத்தில் கிடக்கின்றேன், போர்க்களத்தில் கிடக்கின்றேன். இப்படி அந்த கவிதை இன்னும் போகும். <laughs>
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வரிகள் கேட்கும் போதே எங்களுக்குள்ள ஒரு உணர்வு கொண்டு வருது. அதான் கவிதையோட ஸ்பெஷல்னு சொல்லலாம் இல்லையா?
ம், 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 ம்.
அந்த உணர்வை கொண்டு வரதன் மூலமாக ஒரு விஷயத்த நாங்க புரிஞ்சு கொள்ளணும். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குன்றத அழகா எடுத்து காட்டுறது கவிதைன்னு சொல்லலாம்.
ம்.
என்னப்பா 4 வரி கவிதை உள்ள புக்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லும் போது அதுல உள்ள அர்த்தம் வந்து 1000 பேஜஸ் கொண்டு ஒரு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தோட அறிவுரையை அது சொல்லிடும்.
ம். ஆமா. நாங்க 10 வசனத்துல கதைக்கிற ஒரு விஷயத்த 2 வசனத்துல எழுத்துல எழுதியிருந்தாலும் அது ரொம்ப எப்படி சொல்ற, ரொம்ப வெயிட்டா இருக்கு. அது யாருக்கு போய் சேரணுமோ போய் சேரும்.
உங்களுடைய அந்த கவிதைகள் இருக்கு இல்லையா? சோ அதை கண்டினியூஸா எழுதிக்கிட்டே போவீங்க.
ம்.
எந்த ஒரு பாயிண்ட்ல வந்து உங்களுக்கு ஓகே இது வந்து முடிக்கிற கட்டத்துல இருக்கு, இதை வந்து இப்படி முடிப்போம் அப்படின்னு சொல்றது அந்த ஒரு மனதுக்குள்ள தோன்றுற ஒரு பாஸ் பட்டனா, இல்லாட்டி அதுக்காகவே நீங்க எழுதுற ஃப்ளோல முதலே பிளான் பண்ணி அப்படி எழுதுறதா?
கவிதைகள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பிளான் பண்ண முடியாது. அது நேச்சுரலா எங்களுக்குள்ள இருந்து வர்ற விஷயம். கவிதையை எங்கட கையை பிடிச்சி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லும் என்னை பொறுத்த வரைக்கும். சோ கவிதைக்கு அதோட ஃப்ளோ, அதோட ரித்தம் அண்ட் எங்க நிறுத்தணும் எங்க தொடங்கணும்ன்றது நல்லாவே தெரியும். ஸோ அதை ஒரு கவிஞரா வந்து எங்களுக்கு உணர்ந்து கொள்ள முடிஞ்சா ஓகே. ஸோ அப்படியே அது தனக்கான இடத்துல நிறுத்தி கொள்ளும்.
ரொம்ப சந்தோஷம்.
<laughs>
அப்படின்னா அக்ஷயா வந்து எழுத்துக்களால உருவானாங்களா, இல்லாட்டி எழுத்துகள் தான் அக்ஷயாவை உருவாக்கி இருக்காங்களா அப்படின்றது எங்களுக்கே டவுட்டா இருக்கு நீங்க கேக்குறது மூலமா. உங்களுக்கு இது இந்த எழுத்தை தாண்டி இந்த எழுத்துக்களே இல்லாத ஒரு உலகத்துல நீங்க வந்து இருப்பீங்களா இருந்தா உங்களை வேற எப்படி அடையாளப்படுத்தலாம்?
நல்ல கேள்வி. எனக்கு ரொம்ப பூக்கள் பிடிக்கும். ஸோ அதோட சம்பந்தமா என்னையாவது பண்ணிட்டு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நேச்சரோட ரொம்ப பிளெண்ட் ஆகி போயிருப்பேன். கடலும் பூக்களும் வானமும் இதெல்லாம் நிறைஞ்ச ஒரு உலகத்துல என்னை கொண்டு எத்தனை வருஷம் சும்மா விட்டாலும் கூட சந்தோஷமா அப்படியே இருப்பேன். அப்படியே கொஞ்சம் இசையும். <laughs>
பேசிக்கா சொல்ல போனா இயற்கையும் ஒரு கலைதான்னு சொல்லலாம். சோ எல்லாமே அந்த கலைக்குள்ளதான் நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம்.
ஆமா, ஆமா. <laughs> <laughs>
ஒரு கிரியேட்டிவ் சைட்ல உள்ளவங்க தான் எங்களோட இணைஞ்சிருக்காங்கன்றதுல சந்தோஷம்.
<laughs>
ஓகே, உங்களுடைய கவிதைகள் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில நீங்க எழுதுற அந்த கவிதைகள் இருக்கு இல்லையா, அதுல ஏதாச்சும் உங்களுக்குன்னு ஒரு ரூல் வச்சு இது எல்லாத்துக்குமே ஒரு கவிதைன்னு எழுதும் போதா இருக்கட்டும், எந்த எழுத்தா இருக்கட்டும், இந்த ஒரு ஆர்டர்ல இந்த ஒரு முறைகள் வந்து நிறைய இடத்துல காணப்படும்.
ம். ம்.
ஸோ அந்த முறைகளையும் தாண்டி எனக்கு இந்த மாதிரி ஃப்ரீடமா எழுதணும் அப்படின்றத ஒரு மரபை உடைச்சு நான் இந்த ஃப்ரீடம்ல எழுதணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
யா, எப்பவுமே அதுதான் அடிக்கடி யோசிக்கிறேன் நான். எந்த விஷயத்தை இந்த சமூகம் நீ கதைக்க கூடாது, இல்லாட்டி இதை மறைச்சு வைக்கப்பட வேண்டிய விஷயம் என்று சொல்லுதோ அதை நான் எழுதுவேன் என்றதுதான். ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்டா வந்து எதெல்லாம் வந்து நீங்க கதைக்க கூடாது என்று சொல்றாங்களோ அதெல்லாம் நான் கதைப்பேன், அதெல்லாம் நான் எழுதுவேன்ன்றதுதான். நிறைய ஸ்டீரியோ டைப்பான விஷயங்களை நான் எழுதணும், அதை பத்தி பேசணும், பெண்ணியம் சம்பந்தமாக எழுதணும், இந்த சொசைட்டில இருக்கிற அடக்குமுறைகள் சம்பந்தமாக எழுதணும், எங்களுக்கு கிடைக்கப்பெறாத உரிமைகள் பத்தி எழுதணும், சில மூட நம்பிக்கைகள் இருக்கும் அதை பத்தி எல்லாம் எழுதணும்ன்றது என்னோட பெரிய ஒரு ஆசை. அப்படியே வந்து போற பத்தி எங்களுக்கு இன்னுமே நிறைய எழுத முடியாது, அந்த சுதந்திரம் எங்களுக்கு இல்ல இன்னுமே அன்பார்ச்சுனேட்லி. அந்த சுதந்திரம் கொஞ்சம் கொஞ்சமா நாங்க எழுதுறதன் மூலம் எங்களுக்கு கிடைக்க போறோம்ன்றதும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. சோ அதோட வந்து இந்த பெண்களுக்கு இருக்கிற அந்த நுண்ணிய உணர்வுகள் இருக்கு இல்லையா, பேசப்படக்கூடாது, இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்றது, அதெல்லாமே வந்து கவிதைகள் மூலமாக எனக்கு கடத்துறதுக்கு விருப்பம். ஒரு பெண்ணுண்டா எதையும் பேசலாம், எதையும் சொல்லலாம், நான் எழுதலாம். ஒரு ஆண் மட்டும்தான் வந்து பெண்ணை வர்ணிச்சு இப்படி எழுதணும், காதலை பத்தி எழுதணும், இல்லாட்டி வந்துட்டு எதை பத்தியாவது எழுதணும் அங்க ஆணுக்கான சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஆனா பெண்கள் ரைட்டர்ஸ் அண்ட் வரக்குள்ள நீ ஏன் இதை எழுதின, எப்படி இன்ஸ்பிரேஷன் வந்துச்சு, இது யாரு நினைச்சு எழுதின, இதெல்லாம் இதுக்கான கேள்விகள் எல்லாம் வருது. அது சம்டைம் வந்து சீரியஸான கொஷன்ஸாகவும் வரும், சம்டைம் வந்துட்டு சும்மா ஒரு ஃபன்னான கொஷனாகவும் வந்துட்டு போகுது. ஆனா கொஷன் கொஷன் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே எழுதணும்னா எனக்குள்ள இருக்கிற நுண்ணிய உணர்வுகள் எல்லாமே நான் எழுதணும். பெண்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க, அவங்களுக்கு எது முக்கியம், எது பிடிக்குது, எது பிடிக்கல, இப்படி எல்லா அழகான விஷயங்களையும் எழுதணும். இதெல்லாம் தான் என் கவிதையில உள்ளடக்கணும்னு நான் எப்பவுமே நினைக்கிற விஷயம்.
ஓகே. இவங்க இவ்ளோ நேரம் நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்னு நிறைய விஷயங்கள சொன்னீங்க. அதையும் உங்களோட எழுத்துக்கள்ல பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கு. பாப்போம் எந்த மாதிரியான எழுத்துக்கள்ல இன்னும் வரும் காலத்துல உங்ககிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்ன்றத பார்ப்போம். உங்களுடைய பர்சனல் லைஃபா இருக்கட்டும், உங்களுடைய அந்த ஒவ்வொரு பதவிகள், அதாவது பாடலாசிரியரா இருக்கட்டும், லிரிசிஸ்டா இருக்கட்டும், வாய்ஸ் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை எங்களோட கலந்து ஆலோசித்து அந்த கலந்துரையாடலை வந்து ரொம்பவே சுவாரஸ்யமா கொண்டு போயிட்டீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எல்லாருக்கும் ஜாலியா ஃபன்னா ஒரு இந்த ஃபீல்டுக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அழகா எடுத்து காட்டிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்றைய நாள் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான டேயா ஆக்கி தந்ததுக்கு.
ரொம்ப நன்றி.
மேலும் மேலும் இது போலவே எங்களுக்கும் நிறைய நிறைய கதைகள், நிறைய நிறைய எழுத்துகள் எங்களை தேடி வரணும்ன்றது ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு. அக்ஷயா பாஸ்கரன்னு சொல்லும் போது இந்த எழுத்துக்கள் எல்லாமே உலகளாவிய ரீதியில போகணும்ன்றது எங்களுடைய ஆசையா உங்களுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
மிக்க நன்றி.